வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் நான் எடுத்து நீளமாக அரிஞ்சு போட்டிருக்கேன். எதுக்குன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு Onion Pakoda செய்கிறதுக்கு தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் பொண்ணு பஜ்ஜி வேணும்னு கேட்டால் வாழைக்காய் இல்லைன்னொடனே நான் வந்து உடனே வெங்காயத்தை போட்டு வெங்காய பக்கோடா செய்யுங்கன்னா சரி உடனே எடுத்து செஞ்சேன். அதனால் 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அரிஞ்சிட்டு அதில் கடலை மாவு ஒரு கப்பு போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு ஒரு 1.5 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை, மல்லி வந்து ரொம்ப மல்லியே இல்லை, மல்லி இலையே, அதனால் சும்மா கருவேப்பிலை மட்டும் கட் பண்ணி போட்டேன். மல்லி இருந்தால் மல்லி நிறைய போட்டுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் வத வதன்னு ஆகிடும் வெங்காயம் இது பண்ணுறப்ப, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டிக்கிட்ட கையிலேயே எண்ணெய் ஊற்றி, ரீஃபண்ட் ஆயில் தான் அது, போட்டு நல்லா பெசரிக்கலாம். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் எல்லாம் வேணால் கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து அவ்வளோ அது போடணும்னு அவசியம் இல்லை, போடணுன்னா போட்டுக்கோங்க. ஆனால் வெங்காய பக்கோடாங்கிறனால போண்டா அது மாதிரி செஞ்சோன்னா பச்சை மிளகாயெல்லாம் போடலாம். இது வந்து நல்லா அழுத்தி அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் தள்ள தள்ளன்னு பெசரிக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல், அதாவது எடுத்து உதுத்து போடுற மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. செஞ்சு பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் பாப்பா காரமாக இருக்கும்னு சொல்லுவாள், அதனால் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து போடுற மாதிரி பெசரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எண்ணெயை காய வச்சு பாருங்கள், அதில் தெரியுதா மாவு எந்த பதத்துக்கு இருக்குன்னு, அதே மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு கையிலேருந்து அப்படியே ஒரு ஒரு வெங்காயமாக அப்படியே உதுத்து விட்ற மாதிரி போடுங்க. அது தானாக விழுகும். கொஞ்சம் சின்ன சின்னதாக விழுகும், நல்லா வெந்துடும். மொறு மொறுன்னு இருந்தது ஆனால் சூப்பராக. அது காஃபி கூட வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா கொஞ்சம் வேக விட்டு செவக்க விட்டு எடுங்க.
அப்பப்போ தீயை கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப குறைச்சிங்கனாலும் எண்ணெய் நுறையா இதாகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நின்று செவந்து வேகும். பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு சூப்பராக. அதில் கலர் பவுடர்லாம் எதுவுமே நான் போடலை. நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டு வேக விடுங்க. எப்படி சூப்பராக இருக்கு பாருங்கள் கலரு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காஃபியோட ரொம்ப சூப்பர்.